நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜகவை வெகுவாக புகழ்ந்த திமுக எம்பி காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் கழுவி கழுவி ஊத்தினாரு.
பொன்முடிக்கு ஆப்பு வச்சு அண்ணாமலை ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்துலாங்க.
திமுக எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்குள்ளவே இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகளை மதிக்கிற மாதிரி தெரியல. இருக்கிற கட்சியிலே உலகத்திலேயே தலை சிறந்த கட்சி தான் கட்சி தான் என்று நினச்சிக்கிறாங்க. உலகத்திலே தங்களுடைய செயல்பாடுகள் தான் சிறந்த செயல்பாடுகள் என்று நினைக்கிறாங்க. உலகத்திலே தங்களுடைய ஆட்சி தான் சிறந்த ஆட்சி என்று நினைக்கிறாங்க. உலகத்திலே எங்களுடைய கொள்கை தான் சிறந்த கொள்கை என்று நினைக்கிறாங்க. உலகத்திலே எங்களுடைய இயக்கம் தான் சிறந்த இயக்கம் என்று நினைக்கிறாங்க. இந்த மாதிரி திமுக எம்பிக்களாக இருந்தாலும் சரி, திமுக கட்சியினராக இருந்தாலும் சரி, பரந்துபட்ட பார்வை இல்லை போலகுது. ரெண்டாவது, தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணம் இல்லை போல இருக்குது. இல்லை, திமுக கட்சி தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. இந்த கட்சியில் இருக்கின்ற சாதக பாதகங்கள் என்ன அப்படின்னு கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, கட்சி தொண்டர்களாக இருந்தாலும் சரி, அவங்களே அவங்களே வந்து ஒரு சுய பரிசோதனை செஞ்சு கொள்ள மாட்டாங்க போல இருக்குது. ஆனால் தமிழக அரசியல் களத்தில் அதிகமாக எதிர்ப்பலையை சந்திக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணால் வளரலாம், அதிமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணால் அழிஞ்சு போடுவாங்க. கருணாநிதியை தாக்கி பேசினா கவனம் பெறுவாங்க மக்கள் மத்தியில், இல்லை அரசியல் கட்சியில் வளருவாங்க. ஆனால் அதுவே எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ நீங்கள் இங்கே தாக்கி பேசினீங்கன்னு வச்சிங்களேன், அரசியல் களத்தை விட்டு அவுட் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு திமுக எதிர்ப்பு என்பது தமிழகம் முழுவதும் விரவி கிடக்கிறது. அப்படின்னா திமுக கட்சி வந்து தன்னைத்தானே ஒரு சுய பரிசோதனை செஞ்சு கொள்ளணுமா இல்லையா? ஆனால் திமுக தன்னை பற்றி எந்த விதமான ஒரு சுய பரிசோதனையும் செய்து கொள்ளாமல் திமுக பற்றி பெருமையாக பேசிக்கிட்டே இருக்கலாம் கண்டி, அடுத்தவனை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம் கண்டி. ஆனால் ஒரு பக்கம் திமுகவுடைய எதிர்ப்பு அதிகரித்து கொண்டே இருக்குது. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஒரு கட்சி ஒரு முறை வெற்றி பெற்றா மீண்டும் இன்னொரு முறை வெற்றி பெறுவதே கிடையாது. அது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி. அந்த அளவுக்கு ஆளுமைகள் இல்லையா மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமைகள் இருக்கிறாங்க. ஆளுமையும் தாண்டி அரசியல் களத்தில் கைகள் தூய்மையாக இல்லை, அடுத்தவனை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்ற திட்டம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நம்ம சுற்றி இருக்கின்ற அதிகார மையங்கள்லாம் பார்த்த பிறகு நம்மளை அசைக்கிறதுக்கு யாருமே கிடையாது என்ற ஒரே எண்ணம் காரணமாக துணிச்சலாக தவறு செய்கின்றார்கள். அடுத்தவனை இழிவாக பேசுகிறாங்க. அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை மேலிடத்தில் வச்சு அடுத்தவங்களை கீழே தாழ்த்துவதே வேலையாக இருக்குது. அப்படிதான் எம் எம் அப்துல்லா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. ஆனால் பாஜகவை நல்லா புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். அது எதிர்மறையான ஒரு புகழ்ச்சியாக இருந்தால் கூட அந்த புகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கான நல்ல ஒரு சர்டிஃபிகேட்டாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா எதிராளியிடம் இருந்து இப்படி ஒரு புகழ்ச்சி வரும்னு பாஜக நினச்சிருக்க மாட்டாங்க. அப்படி தான் புகழ்ந்து தள்ளியிருக்கின்றார் ஆர்எஸ்எஸ்ஸையும் பாஜகவையும். அந்த வீடியோ மூணு நிமிஷம் போது, கொஞ்சம் வேகமாக பார்த்துட்டு வாங்க.
இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பார்ப்போம்.
அஞ்சே அஞ்சு தான் இயக்கம், மூவ்மெண்ட். மிச்சம் எல்லாம் கட்சி, பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஓட்டு வாங்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள். அஞ்சு மட்டும் தான் அந்த நாட்டுல இயக்கமா தோன்றுனதுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு.
இயக்கத்துக்கும் மூவ்மெண்ட்டுக்கும் அரசியல் கட்சி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. ஒரு இயக்கங்கிறது ஒரு பெரிய லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்துக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய மக்கள் சேர்ந்து அந்த இயக்கத்தை நடத்துவாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல காங்கிரஸ் பேரியக்கம். அவங்களோட நோக்கம் லட்சியம் எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளக்காரன்ட்ட இருந்து நம்ம சுதந்திரம் வாங்கணும், சுதந்திரம் வாங்கிட்டு ஒரு நல்ல நாடை, உலகின் வலிமையான ஒரு நாடை
உருவாக்கணும், சுதந்திரமான ஒரு இந்த துணைக்கண்டத்துல சுதந்திரமா நம்ம உருவாக்கணும், ஒரு நாடா உருவாக்கணும். இந்த லட்சியம், இந்த லட்சியத்துக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம். நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே அவங்க லட்சியம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற காங்கிரஸ் எல்லாம் கட்சி தான், அது வந்து இயக்கம் கிடையாது, அது ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு முஸ்லீம் லீக் பேர் இயக்கம். நமக்கு ஒரு நாள் முன்னாடி பாகிஸ்தான் வாங்கிட்டு அவன் கிளம்பிட்டான். அந்த முஸ்லீம் லீக் இன்னைக்கு இந்தியாவிலே இல்லை. இன்னைக்கு இந்தியாவில இருக்க முஸ்லீம் லீக் மைனாரிட்டி வெல்ஃபேருக்காக நடத்துற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவ்வளவுதான், அதுவும் முடிஞ்சு போச்சு. மூணாவது கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட். கம்யூனிஸ்ட் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை இன்னைக்கு அவர்களுக்கான தேவை வெகுவா குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு எம்என்சிலே பாத்தீங்கன்னா நீங்க இது கொடுக்குறப்ப போனஸ் கொடுக்குறப்ப ஷேரா தான் கொடுக்குறாங்க. கம்யூனிஸ்ட் தானே சொல்லிட்டு இருந்தாங்க, தொழிலாளர்களும் முதலாளி ஆகணும்னாங்க. அதெல்லாம் இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பளம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கு அவங்க போராடக்கூடிய இன்னைக்கு ஸ்ட்ரைக்கே இல்லையே, எங்கேயுமே இல்லையே. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கையில பாத்தீங்கன்னா எல்லாம் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக்குங்கிற வார்த்தை கேள்வி. இன்றைய தலைமுறைக்கு ஸ்ட்ரைக்குனா என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாமே உறுதி. இன்றைக்கு அவர்களுக்கான தேவை வெகுவா குறைஞ்சு போச்சு. கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கான தேவை வெகுவாக குறைந்து விட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்துத்துவா மூவ்மெண்ட். அவங்களுக்கு இப்ப ராமர் கோயில் அதை கட்டிட்டாங்க. ஹிந்தியை பொது மொழியா, ஒற்றை இந்தியா, ஒற்றை மொழி, ஒற்றை மதம். அப்புறம் அந்த அகண்ட பாரதம் அது ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்க இருந்து ஆரம்பிக்குன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆரம்பிச்சு பாகிஸ்தான் வந்து இங்கிட்டு இந்தியா போய் இந்த பக்கம் பங்களாதேஷ், இதெல்லாம் சேர்த்தா முஸ்லீம் மெஜாரிட்டி கண்ட்ரி ஆயிரும். அதை இன்னும் அவங்க கனெக்ட் பண்ணல, அதை அதை இன்னும் சரியா கனெக்ட் பண்ணல. கனெக்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் அஜெண்டால இருந்து அகண்ட பாரதம் இதாயிடும், எக்ஸ்பெல் ஆயிடும், எடுத்துருவான். சரியா? அகண்ட பாரதம் இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்றான். There are certain things to be achieved. அவங்க இன்னும் மூவ்மெண்டா தான் இருக்காங்க. அந்த இந்துத்துவ இயக்கம் மூவ்மெண்டா இருக்காங்க. அஞ்சாவது திராவிட இயக்கம். நம்ம அவன் என்னைக்கு சாகுறானா அன்னைக்கு தான் நம்ம சாவோம். அவன் உயிரோட இருக்க வரைக்கும் நம்ம உயிரோட இருக்க வேண்டிய தேவை இருக்கு. சரியா? அப்போ ரெண்டு தான் அந்த நாட்டுல இயக்கமா மிச்சம் இருக்கு. ஒண்ணு பாசிசம் பேசக்கூடிய அவர்கள், இன்னொன்னு அவங்களை எதுக்கக்கூடிய நம்ம. இந்த இந்திய துணை கண்டத்திலே காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம மட்டும் தான் அவங்களை எதிர்க்க முடியும். கருத்தியல் ரீதியா நம்ம மட்டும் தான் எதிர்க்க முடியும். மம்தா பானர்ஜியால எதிர்க்க முடியாது, இவரால கே எஸ் ஆர்னால எதிர்க்க முடியாது, யாருனாலும் எதிர்க்க முடியாது. நம்மளால மட்டும் தான் எதிர்க்க முடியும். இது வந்து எல்லாரையும் விட அவங்களுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க கருத்தியலுக்கு மாற்றா நம்மகிட்ட தான் இருக்கு. அவங்கள வெறுப்பு அரசியல், நம்ம சொல்றது அன்பு.
பாத்தீங்களா, இந்த எம் எம் அப்துல்லா மட்டுமே வந்து பாஜக ஒரு இயக்கம், கொள்கை நிறைந்தது அப்படின்னு சொல்லலை. நம்முடைய அண்ணா தொல் திருமாவளவன் தெரியுமா, அவரு கூட வந்து ஒரு முறை சொல்லும்போது சொல்லுவார் அவங்க கட்சிக்காரங்கிட்ட, தலைவர் பின்னாடி நிற்கணும், தலைவரை கூட செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும், நான் செய்கிற வேலையை தலைமையானது அங்கீகரிக்க வேண்டும், எனக்கு இது வேணும் அது வேணும், பதவி வேணும், பகட்டு வேணும், விளம்பரம் வேணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தமிழகத்தில் ஆர்எஸ்எஸ் என்ற ஒரு இயக்கம் இருக்குது. மாநில தலைவரை தெரியுமா? அகில இந்திய ஆர்எஸ்எஸ் தலைவரை தெரியும். அந்த ஆள் பேட்டி அளித்து பார்த்துருக்கீங்களா? மாவட்ட தலைவர்களை தெரியுமா? ஒன்றிய செயலாளர்களை தெரியுமா? ஆர்எஸ்எஸ் உடைய ஊழியர்களை தெரியுமா? ஆர்எஸ்எஸ் பற்றி நம்ம தப்பு தப்பாக பேசுகிறோமா இல்லையா? கண்ணா பின்னான்னு திட்டுறோமா இல்லையா? என்னைக்காவது ஆர்எஸ்எஸ்காரன் வந்து ஏன் என்னை தப்பு தப்பாக திட்டுற, ஆர்எஸ்எஸ் இயக்கமானது பயங்கரவாத இயக்கமா? எந்த விதமான வெளிப்பாடும் இல்லாமல் அமைதியாக காரியமே கண்ணா இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ்காரங்க. நீ அவனை பற்றி தப்பாக பேசினா கூட பொது வெளியில் வந்து பத்திரிகைகளை சந்தித்து திருமாவளவன் அவர்கள் ஆர்எஸ்எஸ் பற்றி தப்பாக பேசி விட்டாரு, எங்களுடைய நோக்கம் இது கிடையாது, மக்களிடையே தவறாக போய் சேருது அப்படின்னு தன் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை கூட பத்திரிகைகளை சந்தித்து சொல்ல மாட்டாங்க ஆர்எஸ்எஸ்காரங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கு இருக்குது, அந்த இலக்கை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. அவங்க அடைய வேண்டிய இலக்கு என்னவோ அதுக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக சாப்பிட்றானா தூங்குறானா அதெல்லாம் கூட அவனுக்கு பெருசு கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் இலக்குக்காக உழைக்கணும். நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, நான் தலைவரை போய் சந்திக்கணும், இல்லை நான் தலைவராகணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி உன்னதமான ஒரு இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம். அந்த மாதிரி உழைக்கின்ற ஒரு ஆள் தான் நம்ம கட்சிக்கு தேவை அப்படின்னு சொல்லிவிட்டு ஆர்எஸ்எஸ் பற்றி ஏற்கனவே வந்து நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் பேசியிருக்கும் போது இன்னைக்கு ஐந்து கட்சிகள் இயக்கமாக உருவெடுத்தது. அந்த ஐந்து கட்சியில மூன்று வந்து அரசியல் கட்சியாகி கொள்கை இல்லாம கோட்பாடு இல்லாம அது தேய்ந்து போய்விட்டது. வெறும் அரசியல் கட்சியாக மட்டுமே இருக்கிறது. ஆனா இன்னைக்கு இந்தியாவிலே வந்து ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான் இயக்கத்திலிருந்து வந்தது. அந்த இயக்கமாகவே இன்னும் ரெண்டு கட்சிகள் இருக்குது, அவற்றுக்கு கொள்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக கொள்கையை ரொம்ப பெருமையா பேசியிருப்பாரு. ஆனா திமுக காரனை பொறுத்த வரைக்கும் பாஜக கொள்கையை வந்து ஆதரிச்சு பேச மாட்டான், அந்த கொள்கை நல்லதுன்னு சொல்ல மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, ஒரு இலக்கு இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டானே அதுவே பெரிய விஷயம். அவன் வாயிலிருந்து அது வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பாஜகவை நோக்கம் இல்லாத கட்சி, மதவாத கட்சி, பிராமணர்கள் கட்சி, வட இந்தியா கட்சி, ஆரியர்கள் கட்சி, அதுக்கு பெரிய நோக்கமோ கொள்கையோ கோட்பாடோ கிடையாது, மதவாதம் மட்டும்தான் கொள்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தருணத்தில் திராவிட கழகத்துக்கு என்ன கொள்கை இருக்கிறதோ, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன கொள்கை இருக்கிறதோ அதே மாதிரியான கொள்கைகள் பாஜகவுக்கு இருக்கிறது. இது ரெண்டும் தான் இயக்கம் என்று திமுக எம்பி பேசுறாருன்னா எப்படி இருக்கும்? இப்போவாவது தெரிஞ்சுக்கங்க, திமுக காரன் பாஜக பற்றியோ ஆர்எஸ்எஸ் பற்றியோ நல்ல கருத்து சொல்ல மாட்டான், இருந்தாலும் கொள்கை உள்ள ஒரு இயக்கம்னு சொல்லியிருக்கான் இல்லையா, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கான நற்சான்றிதழ். இப்போ எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரும், வர வர திமுக எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் என்ன பேசுகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, பேசி போடுறாங்க, வம்புல சிக்கிடுறாங்க. அந்த வீடியோவும் செம்மையாக வைரல் ஆகுது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைமை தலையிட்டு உடனடியாக மன்னிப்பு கேட்க சொல்வது இல்லை, பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இனி பத்திரிகையாளர்களே சந்திக்காத, உன் வேலை உண்டு நீ உண்டு அப்படின்னு வந்து தடை போடுவது, இதெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி தான் இப்போ எம்எம் அப்துல்லா அவர்களுக்கு திமுக என்ன மாதிரியான வேட்டு வைக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த வேட்டு வைக்கிறதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு அமித்ஷா வரைக்கும் சென்று வேட்டு வச்சிருக்கார். அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நாம் வீடியோவே தந்துட்டோம், நீங்களும் பார்த்துருக்கலாம். ஏன்னா சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற வைஸ் சான்சலருக்கு எதிராக திமுக குறிப்பாக பொன்முடி அவர்கள் செய்திருக்கின்ற சதி வேலை காரணமாக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு காரணமாக சேலம் முழுவதும் சுற்றி சுற்றி ஒரு நான்கு மணி நேரம் அலைகழிக்கப்பட்டு கடைசியில் ஒரு பன்னிரெண்டு மணி அளவில் மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட கொண்டு போய் நிறுத்தி அதற்கு பிறகு வைஸ் சான்சலருடைய வக்கீல் வாதாடி நம்முடைய வைஸ் சான்சலர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் வாங்கி கொடுத்துருக்காங்களாம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க போட்டிருக்கின்ற வழக்கு அவதூறு வழக்கு போல தான் தெரியுது. ஏன்னா சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு கம்பெனி தொடங்குறாங்க. அந்த கம்பெனிக்கு வெளியிலேருந்து யாரையும் ஆட்களாக போடல, டைரக்டராக வைஸ் சான்சலர் தலைவராக இருக்கின்றார். அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய துறை பேராசிரியர்கள் ஒரு மூன்று பேர் வந்து டைரக்டராக இருக்கிறாங்க. மொத்த பேருமே பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவங்க தான் டைரக்டர். இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கின்ற கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதில் வருகின்ற வருமானம் என்பது பல்கலைக்கழகங்களுடைய வளர்ச்சிக்கு தான், இல்லையா மாணவருடைய வளர்ச்சிக்காக தான். அப்படி திட்டமிட்டு தான் வைஸ் சான்சலரை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனியை தொடங்கி இருக்கின்றார். இது வரைக்கும் வைஸ் சான்சலரை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி மூலமாக வந்த பணத்தை அவர் வீட்டுக்கு எடுத்து போயிருக்காரா? இல்லை அவங்க சொந்த பந்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பிறகு அந்த கம்பெனியில் டைரக்டராக போட்டிருக்காரா? எதுவுமே கிடையாது. அவர் இருக்கிற வரைக்கும் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கின்ற கம்பெனிக்கான டைரக்டராக இருப்பார். அவர் போயிட்ட பிறகு புது ஆள் வருவாங்க, இதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் பொன்முடியை பொறுத்த வரைக்கும் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தான் விருப்பப்பட்ட ஒரு பதிவாளரை அங்கே போடணும் என்ற ஒரே காரணத்துக்காக நம்முடைய பொன்முடி அங்கே இருக்கின்ற ஆட்களை வைத்து பெரியார் பல்கலைக்கழகத்துடைய வைஸ் சான்சலருக்கு மேலே வழக்கை போட்டு அலைகழைத்து கடைசியில் அவருக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு வீட்டில் ஓய்வெடுக்கின்ற நிலையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி திமுக என்னவெல்லாம் சொல்லுதோ அதற்கு கைப்பாவையாக கொத்தடிமையாக காவல்துறையினர் மாறி இருப்பது அண்ணாமலைக்கு பெரிய காண்டாயிடுச்சு. அதனால் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர் மீது தப்பே கிடையாது. ஆதாரபூர்வமான பல விஷயங்களை திரட்டின பிறகு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். நீங்கள் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வைஸ் சான்சலரை காப்பாற்றி தான் ஆக வேண்டும்.
திமுக அடாவடிகள் என்ன மாதிரி வேலையை பார்த்துருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் சான்சலருடைய கார்லேருந்து வைஸ் சான்சலரை இழுப்பதும், நீங்கள் அங்கே வந்து சந்திக்கணும் வாங்க என்று சொல்வதும், கடைசியில் நான் பிறகு வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதும், பிறகு வைஸ் சான்சலரை அங்கே இருக்கின்ற காவலாளிகளை காப்பாற்றி காரில் அனுப்பிச்சிட்ட பிறகு அந்த ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே வந்து வெளியேறுவதும் எந்த அளவுக்கு உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது. இப்போது வைஸ் சான்சலரை கார்லேருந்து ரெண்டு பேரும் இழுத்தாங்கன்னு சொன்னாங்களே அண்ணாமலை, அந்த ரெண்டு பேரும் இதற்கு முன்பாக காவல்துறை கிட்ட என்ன வழக்கு தொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா சிம்பிள். ஒன்று, பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஊழல் பண்ணிட்டார் அப்படின்றது. இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாதி ரீதியாக திட்டி போட்டார் அப்படின்னு ஒன்று. நம்ம வைஸ் சான்சலரை பொறுத்த வரைக்கும் சாதி ரீதியாக திட்டியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த வைஸ் சான்சலரை இந்த சாதி ரீதியாக திட்டினவங்கிறாங்க பாருங்க, அவங்க போய் இழுக்கிறாங்க. இழுத்துட்டு பிறகு சிரிச்சுக்கிட்டே வருவாங்களா? எவ்வளோ கோபம் இருக்கும். சாதி ரீதியாக திட்டது மட்டும் இல்லாமல் அந்த ஆள் கார் ஏறி போகிறான், என்ன திமிரு இருக்கும் அப்படின்னு ஒரு கோபம் தானே வரும். ஆனால் இந்த மாதிரி யார் மேலே புகார் தெரிவித்தாங்களோ அவர் கார் ஏறி போகின்ற போது இந்த சாதி ரீதியாக வன்மத்தை என் மீது கக்கிட்டாரு வைஸ் சான்சலர் என்று சொன்ன மனுஷன் சிரிச்சுக்கிட்டே வரானா. அப்பவே தெரிய வேண்டாம் இது பொய் புகார் என்று. அதனால் இந்த வைஸ் சான்சலரை ஏழு ஆண்டு காலம் உள்ள தள்ளணும் அப்படின்னு திட்டமிட்டு தான் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தவறாக பயன்படுத்தியிருக்காங்க என்று அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் வைஸ் சான்சலரை காப்பாற்றுவதற்காக அமித்ஷா கிட்ட வரைக்கும் போகிறாருங்க அண்ணாமலை. ஆளுநருடைய மீட்டிங் இருந்து தான் இந்த வைஸ் சான்சலருக்கு. ஆனால் அதை கூட அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு காவல்துறையினர் கடுமை காட்டி வைஸ் சான்சலர் வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு போய் அலகழித்து சிறையில் தள்ளலான்னு பார்த்தாங்க. ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தரை காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்பு. நாங்கள் போகிறோம். காவல்துறையினுடைய தகாத செயலை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வார்த்தைகளால் அண்ணாமலை விமர்சித்தார். அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற காலகட்டத்தில் இருக்கிறாரு. அவருக்கு எதிராக இவ்வளோ பெரிய வன்மம் என்கின்ற போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. வைஸ் சான்சலர் அண்ணாமலை காப்பாற்றுகின்றாரா இல்லையான்னு பார்க்கலாம். அதோட எம் எம் அப்துல்லா அவர்கள் பொறுத்த வரைக்கும் பாஜக புகழ்ந்து பேசுகிறாரு. அவருக்கு எதிராக கட்சி நடவடிக்கை எடுக்க போறாங்களா இல்லையா என்பதையும் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.